வந்து தினமும் சாப்பிடுவேன். சாப்பிட்றத பார்த்து எனக்கு அதாவது அந்த அண்ணாமலையார்ட்ட போனா பக்தி வரும், நம்ம இந்த அண்ணாமலையார் அண்ணன் சாப்பிட்டா சக்தி வரும், புத்தி வரும். அதாவது ஊசிய மாதிரி ஒல்லி இருக்காங்க தெம்பு வந்துடும். அதாவது உண்டு சாப்பிட்டா நிமிந்து வரலாம். செஞ்சு டீ குடிக்காம சிரமத்து இருந்தவங்களாம் அந்த அன்னதானம் சாப்பிட்டா ராஜாக்கள் போல் வாழ்வாங்க. நல்ல அன்பான உபசரிப்பு, நல்ல கவனிப்பு. அதனால அந்த இது தினம் சாப்பிட்டு எங்களுக்கு ஐம்பதாவது ஆண்டு விழா நடக்கிறதுனால ஐயா வினோத் ஐயாவுக்கும் குடும்பத்துக்கு நான் ஒரு மரியாதை செய்யணும். எங்க ஆசிரமத்தில் யாரு நல்லா தொண்டு செய்யறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தமிழ்நாட்டுல சிறந்த சமூக சமூக சேவராக இருக்காரு. அதை தேர்ந்தெடுத்து ஐயாவுக்கு விருது கொடுத்து ஒரு இது ஒன்று போட்டிருக்கோம். இதை கொண்டு எங்க பத்திரிகையை நாங்க வைரமணின்னு பத்திரிகை ஆரம்பிச்சோம். காளிமுருசாமி அந்த பத்திரிகையில போட்டு விடுவோம். இனிமேல் யாராவது திருவண்ணாமலை வந்தா அன்னதானம் போ பணம் வச்சுட்டு என்ன செய்யணும் தெரியாது. இந்த மாதிரி நல்ல அன்னதானம் போடுறாங்க ஐயா வினோத் ஐயாவுக்கு அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு.